வக்ஃபு திருத்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது, இதனால் மக்கள் அடைய போகும் பயன் என்ன, இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக தான் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவர் ஷேக் தாவூத் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல இந்த வக்ஃபு சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது, மக்களுக்கு இதனால என்னென்ன பயன் இருக்குன்ட்டு சுருக்கமாக உங்களுக்கு ஒரு அறிமுகம் இதை பற்றி.
அதாவது வந்து தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வகுப்பு சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் எந்த அமெண்ட்மெண்ட்டும் வரலை. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா இதில் வந்து சொத்து தகராறு அதிக அளவில் இருக்குது. அதே போல் வகுப்பு சொத்தினுடைய நிர்வாக சீர்கேடும் அதிக அளவில் இருக்குது. இந்தியாவிலேயே அதிக சொத்து உள்ளது அப்படின்னு சொன்னால் வகுப்போடுங்கிறாங்க. முதலாவதாக இராணுவத்தை சொல்கிறாங்க, ரெண்டாவது ரயில்வே போர்டை சொல்கிறாங்க, மூணாவதாக வகுப்பு போர்டை சொல்கிறாங்க. இப்படி மூணாவதாக உள்ள இந்த வகுப்போடுடைய சொத்து பல லட்சம் கோடிகளுக்கு உள்ளதாக சொல்லப்படுது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு இந்த சொத்து போய் சேரலை. அல்லாவின் பேரால், இறைவனின் பேரால் எழுதப்பட்ட அந்த சொத்து ஏழைகளுக்காக, ஏழை மக்களின் நலன்களுக்காக எழுதப்பட்டது. அந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த சொத்தினுடைய நலன் பயக்கலை போய் சேரலை. ஒரு இரநூறு முந்நூறு பெரிய மனிதர்கள், தனவந்தர்கள், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க இதை எல்லாத்தையும் வச்சுருக்காங்கங்கிற தகவல் எல்லாருக்கும் தெரிய வருகிறது. மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக மத்தியில் ஆளுகின்ற அரசு இதை வந்து சீர் செய்யணும்னு சொல்லிட்டு பல காலமாக யோசித்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டம் ஏழை எளிய மக்களுக்கான சட்டமாக இருக்குது. இந்த சட்டத்தில் என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் சொத்தை வக்கப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஐந்து ஆண்டுகள் அவர் வந்து, இப்போ சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது போய் வக்கப் பண்ணிட முடியாது. அப்போ வக்கப் பண்ணணும்னா அவர் இஸ்லாமியராக இருக்கணும். அப்போ ஐந்து ஆண்டுகள் அவர் இஸ்லாமிய கடமைகளை முழுமையாக செய்தவராக வக்கப் பண்ணணும். இந்த வக்கப்புங்கிறதுனுடைய மீனிங் என்ன, எவ்வளோ பேருக்கு இது தெரியுது? இப்போ சாதாரணமாக நீங்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லை இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு வக்கப்போடு இருக்குது, இதுக்கு இவ்வளவு சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத இஸ்லாமியர்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டால் தெரியலை. இஸ்லாமிய ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு தெரியவே இல்லை. பெரும் தனக்காரர்கள், பணக்காரர்கள் மாத்திரம் அதை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் பெரிய பணக்காரர்கள் போய் தங்குவாங்க போவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்கள்ட்ட வசதி வாய்ப்பு இருக்குது, அதனால் போய் தங்குவாங்க. ஏழை எளிய மக்கள் இங்கே போக முடியுமா? போக முடியாது. அது மாதிரி இந்த போர்டுங்கிறது பணக்காரர்களுக்கான போர்டாக, தனமந்தர்களுக்கான போர்டாக இருக்கே தவிர ஏழை எளிய மக்களுக்கானது இல்லை. சரி, இப்போ இது ஏழை எளிய மக்களுக்கானதுன்னா எப்படி நம்ம புரிகிறது அப்படின்னு சொன்னால் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து வரணும். எப்படி ஆரம்பத்திலிருந்து வர்றது? ஆயிரத்தி நானூறு ஐம்பது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக ஒக்கப் செய்யணும் அப்படின்னு. அந்த ஒக்கப்புங்கிற அரபு வார்த்தைக்கு என்ன மீனிங்னா, ஒதுக்கி வைக்கிறது, தனிச்சு வைக்கிறது, இல்லை நிறுத்தி வைக்கிறதுங்கிறது பேர். இந்த நிறுத்தி வைக்கிறது என்ன? சொத்தை ஒருத்தருக்கு ஒதுக்கி வைக்கிறது, அவருக்கு போக மிச்சம் இருக்கிற சொத்தை ஏழை எளிய மக்களுக்காக எழுதி கொடுக்கறது, அதில் வர்ற வருமானத்தை ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைய செய்கிறது. அப்படி செஞ்சதுனால ஏழை எளிய மக்கள் மேம்பட முடியும். அதில் முத முதல்ல ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல நாலு பேர்ச்சம்பள தோட்டத்தை முதல்ல ஒருத்தர் ஏழை எளிய மக்களுக்காக எழுதி வைக்கிறார். இறைவனுடைய பேரில், அல்லாஹ்வுடைய பேரில் எழுதி வைக்கிறார். அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, குடி தண்ணீருக்கு நல்ல தண்ணீர் கிணற்றை, ஒரு கிணற்றை வாங்கி ஏழை எளிய மக்கள் குடி தண்ணீருக்கு அதை பயன்படுத்துறதுக்கு எழுதி வைக்கிறார். இப்படியாக உலகம் முழுவதும் இந்த வக்கப்பு இறைவன் பெயரால் எழுதப்படுது, இறைவன் பெயரால் பராமரிக்கப்பட்டு. இப்போ நீங்கள் வேறு எந்த நாட்டிலையும் இறைவன் பெயரால் உள்ள இந்த சொத்தை யாரும் பெரிய ஆளுங்க யாரும் அனுமதிக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க, அதை அனுபவிக்கவும் மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டால் இறை அச்சம். இது வந்து ஏழை மக்களுக்கான சொத்து, ஏழை மக்களுடைய சொத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது தமிழ்நாட்டில் நம்ம பேசும்போது கலோக்கியலாக என்ன பேசுவோம் அப்படின்னா, சிவன் சொத்து கொலநாசம்னு பேசுவோம். அது மாதிரி இந்த இறைவனுடைய சொத்தை யார் அனுபவிச்சாங்களோ அவங்க குடும்பம், அவங்க குலம் வந்து வாழாது, விருத்தி அடையாது. அப்போ அந்த நிலை. அதே போல் நமது முன்னாள் முதல்வர் மாண்புமிகு பேரறிஞர் அண்ணா இறைவனின் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தான் இதுக்கு ஒத்ததாக இருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வந்த அந்த இறைவன் பேரால் உள்ள வக்கப்பை இதுவரைக்கும் இந்தியாவில் சரியாக பராமரிக்கலை. மூணு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய பெரும் தனக்காரர்கள் இந்தியாவில் சச்சார் கமிட்டி ரெண்டாயிரத்தி ஆறில் பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய மக்கள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை விட, பழங்குடி மக்களை விட ரொம்ப கீழே இருக்காங்க. கல்வியில், பொருளாதாரத்தில், வேலைவாய்ப்பில் எல்லாத்துலேயுமே ரொம்ப கீழே இருக்கிறாங்க. அவங்கள மேம்படுத்தணும். பத்து சதவிகிதம் இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு வேணும் கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஒன்றை சொல்கிறாரு, இஸ்லாமியர்களுடைய சொத்து, அந்த ஏழை எளிய மக்களுக்கான சொத்து வக்கப் செய்யப்பட்டது ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் கோடிக்கு மேலே இருக்குது, ஒன்று ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே இருக்குங்கிறத ரெண்டாயிரத்தி ஆறில் சொல்கிறாரு. அதில் மீகரா ரொம்ப குறைவாக பத்து சதவிகிதம் வருமானம் வந்தால் கூட பன்னெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு வருமானம் வரணும். இது அப்படியே இந்த ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுத்துருந்தாலே இந்தியாவில் பெரும் தனக்காரர்களாக, தொழில் செய்பவர்களாக, இந்தியாவுடைய பொருளாதார பொருளாதாரத்தை மேற்படுத்தக்கூடியவர்களாக முஸ்லீம் மக்கள் இருந்திருப்பாங்க. யாருக்குமே அது சென்றடையலை, மிக வருந்தத்தக்கது. இதெல்லாம் உடனே பார்க்கணும்னு சச்சார் கமிட்டி ரெண்டாயிரத்தி ஆறில் காங்கிரஸ் காலகட்டத்தில் சொல்லப்பட்டது.
இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதன் காரணமாகத்தான் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கார். இந்த சட்ட திருத்தமாகப்பட்டது தனி நபர் வந்து வக்கப்புக்கு சொத்தை எழுதி வைக்கணும்னா அவர் ஐந்தாண்டு காலம் இஸ்லாத்துடைய கடமைகளை செய்தவராக இருக்கணும். அதே போல் ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, வகுப்பு ஒன்று ரெண்டு வகுப்பு வந்து ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒன்று குடும்ப வகுப்பு. இந்த குடும்ப வகுப்புண்டா என்னென்னா, இப்போ எனக்கிட்ட சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சொத்தை நான் வந்து வகுப்பு எழுதிடுவேன், வகுப்பில் காமிச்சிருவேன். வகுப்பில் காமிச்சதுக்கப்புறம் நான் என்னுடைய வில்லில் ஒயிலில் என்ன எழுதுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மக்கள் தான் அதுக்கு தொடர்ந்து மேற்பார்வையாளராக மேனேஜ்மெண்ட் பார்க்குறவராக இருக்கணும் பரம்பரை பரம்பரையாக. அதுக்கும் ஆண் மக்கள் இருக்கணும்னு எழுதி வைக்கிறதுக்கு பேர் குடும்ப வகுப்புங்கிறது. இன்னொன்று பொதுவான வகுப்பு. இந்த மாதிரி வகுப்பு இரண்டு முறையாக இருக்குது. இப்போ மோடிஜி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டு வகுப்பையும் ஒன்றாக்கி இந்த ரெண்டு வகுப்புமே ஒன்றா பயணம் பண்ணட்டும், குடும்ப உறுப்பினர் சரியாக செலவு பண்ணுறாரா கொள்கிறாராங்கிறத பார்க்குறதுக்கு வகுப்புக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாவதாக சொல்லியிருக்காரு. மூணாவதாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இஸ்லாமிய மக்கள் மத்தியில் சில பிரிவுகள், கோட்பாடு பிரிவுகள் இருக்குது. என்ன கோட்பாடு பிரிவுகள்னா, சன்னி முஸ்லீம்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்கள் சன்னி முஸ்லீம். சியா முஸ்லீம், இந்த சியா முஸ்லீம் யார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹசன் ஹுசைனுடைய வழியை பின்பற்றக்கூடியவர்கள் சியா முஸ்லீம். சூஃபிசம்னு சொல்லி டர்க்கியிலிருந்து வந்தது. என்ன சூஃபிசம்னு சொன்னால், இவங்க குரானை மனப்பாடமாக பாடலாக பாடி ஆடக்கூடியவர்கள். உங்கள் அஜ்மீர் தர்கா இருக்குது பாருங்கள், ஹாஜா மொய்தீன் சிஸ்தி, இவங்கெல்லாம் சூஃபிசத்தை சார்ந்தவர்கள். அதே போல் இன்னொன்று போரா முஸ்லீம்னு இருக்குது, தாவூதி போரா, ஆகா கான், அந்த மாதிரி அந்த குரூப்புகள், ஹக்கானி, இந்த குரூப்புகளெல்லாம் இருக்குது. இந்த குரூப்புகளுக்கெல்லாம் வகுப்போடுல எந்த ஒரு உறுப்பினராகவோ அங்கமாகவோ சேர்த்துக்கப்படலை. இப்போ அதை சேர்த்துக்கணும்னு இந்த அமெண்ட்மெண்ட்டில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாலாவதாக என்ன இருக்குன்னா, இப்போ அரசுகிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சொத்துக்களும் வந்து வகப் செய்யப்பட்ட சொத்துக்கள். நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம், டெல்லியில் செங்கோட்டை எடுத்துக்கலாம், இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஹைகோர்ட் எடுத்துக்கலாம், அதே மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பில்டிங் எடுத்துக்கலாம், எழிலகம் எடுத்துக்கலாம். ஒரு உங்களுடைய தெளிவுக்கு மக்களுக்கு தெரிகிறதுக்காக சொல்கிறேன். இந்த பில்டிங் எல்லாம் அரசு வசம் உள்ளது. இந்த பில்டிங் எல்லாம் இதுக்கு அப்புறம் இந்த சட்டம் வந்ததுக்கு எட்டாம் தேதி வந்துருச்சு, கேரளாவில் இதை அமுல்படுத்திட்டாங்க. மக்கள் தெளிவுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த சட்டம் அமுலுக்கு வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் அது வகப்பு சொத்துன்னு சொல்ல முடியாது, அது அரசு சொத்து அப்படிங்கிறத நாலாவதாக கொண்டு வர்றார். அஞ்சாவதாக அனைத்து சொத்துக்களும் ஆன்லைன் போர்ட்டலில் போட்டுறணும், டிரான்ஸ்பரன்சி கேட்குறாரு. அதாவது எல்லாருக்கும் தெரியணும் எது வகப்பு சொத்து எது வகப்பு சொத்து இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்களையும் ஆன்லைனில் போர்ட்டலில் போட்டுறணும் அப்படிங்கிறாரு.
ஆறாவது என்ன, அனைத்து வகுப்பு சொத்துக்களும் யார் அனுபவித்து வருகிறார்கள், யாரிடம் உள்ளது, இப்போ யார் அதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, யார்கிட்ட அது இருக்குது போன்ற தகவல்கள் அதில் தெளிவாக அறிவிக்க வேண்டும். அதில் வருமானத்தை யார் கொண்டு போய்கிட்டு இருக்காங்கிறத தெளிவாக அறிவிக்கணுங்கிறாரு. ஏழாவது, வகுப்பு சொத்துக்கள் அனைத்தும் மத்திய மாநில அரசுகளுடைய ஆடிட்டிங்கிங் கீழே வரணும். ஆடிட்டிங்கில் காட்டணும். மத்திய அரசு கேட்டாலும் காட்டணும், மாநில அரசு கேட்டாலும் காட்டணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. எட்டாவது, வகுப்பு சொத்தில் ஏற்படும் பிரச்சனையில் வழக்குகள் அனைத்தும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்களுக்கு எடுத்துகிட்டு போய் தீர்வு காணலாங்கிறாரு. அதில் முதன்மையாக கலெக்டரையும் அதில் கொண்டாந்து சேர்க்கிறார். கலெக்டர்கிட்ட ஏன்னா ரெவன்யூ சம்மந்தப்பட்ட ரெக்கார்டெல்லாம் பெரும்பாலும் தாசில்தார் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தாசில்தார்கிட்ட இருக்கும், கலெக்டருக்கு கீழே. இப்போ கலெக்டர் அதை நேரடியாக பார்க்கலாம். உங்களுக்கு அந்த சொத்து உங்கள் பேரில் பட்டா சிட்டா அடங்கல் இருந்தால் அதை வந்து வகுப்பு சொத்துன்னு சொல்ல முடியாது. நீங்கள் அவர்கிட்ட போய் காட்டினீங்கன்னா அவர் அதை பார்த்துட்டு அதுக்கான அறிக்கையை கலெக்டர் கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒன்பதாவது, தனதில் தனது பேரில் உள்ள, இப்போ ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னாக்க அவர் வந்து வகுப்பு எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சொத்துக்கு அவர்கிட்ட சிட்டா பட்டா அடங்கல் பத்திரம் எல்லாம் அவர் பேருக்கு இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் எழுதி வைக்க முடியும், இல்லைன்னா எழுதி வைக்க முடியாதுங்கிறது தான் இதில் உள்ள தெளிவு. பத்தாவது, வகுப்பு சொத்து அனைத்தும் அரசு போர்ட்டலில் அனைவரும் பார்க்கும் வண்ணம் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேணுங்கிறார். இந்த பத்து அம்சங்களை கொண்டு வந்திருக்காரு. இதில் அந்த போரா சன்னி முஸ்லீம்களை நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் பெண்கள் அதில் உறுப்பினர்களாக இல்லை, பெண்களை இரண்டு பெண்களையும் அந்த வகுப்பு கவுன்சிலில் சேர்த்துக்கணும்னு சொல்கிறார். இப்போ இதில் இன்னும் கூடுதலாக ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்லணும்னா, மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது பெண் ஒருத்தரையே அதுக்கு வந்து தலைவராக போட்டாங்க. யாருன்னா பதர் சையதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மா எம்எல்ஏவாக இருந்தாங்க புரட்சி தலைவி காலத்தில், அதிமுகவினுடைய தலைமையில் எம்எல்ஏவாக இருந்தாங்க. அவங்கள போடும்போது என்னிடம் அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி பெண்களை சேர்மனாக போடுறதுல இஸ்லாமில் இஸ்லாமிய சரியத் சட்டத்தில் ஏதாவது தடை இருக்கான்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா, யாரை வேண்டாலும் போடலாம். அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்க சேர்மனாக போட்டிருக்காங்க. இதை ஏன் இப்போ இதில் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், தமிழகம் எல்லா விஷயங்களிலும் முன்னோடியாக இருந்திருக்கு. இப்போ மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு பெண்களை சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாலேயே மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பெண்ணை வந்து அதில் சேர்த்துருக்காங்கங்கிறதுக்கு தமிழகம் தமிழகம் எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலையும் ஒரு அடி முன்னால் இருக்குங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவ்வளவு சொத்துக்கள் இருந்தும், பல லட்சம் கோடிக்கு சொத்துக்கள் இருந்தும் ஏன் ஏழை எளிய மக்களுக்கு இந்த சொத்துக்கள் வந்தடையலை அப்படிங்கிற கேள்வியினால தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துக்கு மத்திய அரசு ஆயிருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இந்த சட்டம் வரவேற்கத்தக்கது. தமிழ் மாநில முஸ்லீம் லீக் முழுமையாக இதை வரவேற்கிறது. தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த முழுமையாக பாடுபடவும் நாங்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எதிர்கட்சிகளில் இருக்கிறவங்க இப்போ அதை வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் வந்து இதுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. அதிலே வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிராக இருந்திருக்காங்க பாராளுமன்றத்தில். அதே மாதிரி ராஜ்யசபாவிலையும் கூடுதலாக பெற்று தான் இது வந்து இந்த பில்லு வந்திருக்கு. சனாதிபதியும் அதை பாஸ் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பில்லை எதுக்குறவங்கெல்லாம் யார் அப்படின்னா பெரிய பெரிய தனவந்தர்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஸ்டேட்டில் அஞ்சு மாநிலத்தில் அதிகமாக வகுப்பு சொத்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து யூபியில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ரெண்டாவது வந்து தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்கட்டா, வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி இருக்குது. கர்நாடகா இருக்குது அடுத்து. இப்படி நாலஞ்சு மாநிலங்களில் லட்சம் கோடிகளுக்கு மேலே சொத்து இருக்குது. இப்போ ஹைதராபாத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓவைசின்னு ஒரு எம்பி இருக்கார், அந்த அசதுதீன் ஓவைசின்னு பேர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வகுப்பு மசோதாவை எதிர்த்து பாராளுமன்றத்தில் அவர் பேசினதை நான் வலைதளங்கள் மூலமாகவும் காணொளிகள் மூலமாகவும் காண நேர்ந்தது. அவர் பயங்கர ஆக்ரோஷமாக பேசுகிறார். என்ன பேசுகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மசூதிகளையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, எங்கள் அடக்க ஸ்தலத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, இப்போ என் நெஞ்சிலேயே சுடுங்க துப்பாக்கியால் பாராளுமன்றத்தில், இங்கே நான் செத்துடுறேன், இஸ்லாமியர்களை சாகடிக்கிறதுக்கு தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்ப கொந்தளிப்பாக ஆக்கு ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. சாதாரண ஏழை எளிய மக்கள், ரொம்ப கீழ்நிலையில் உள்ளவங்க, படிக்காதவங்க இதை பார்க்கும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மத அது துஷ்பிரயோகத்தை உருவாக்குற அளவு இருக்கு இருக்குது அவருடைய பேச்சு. உடனே பக்கத்தில் உட்காந்து அழுகா மாதிரி கண்ணெல்லாம் துடைக்கிறாரு. வெளியில் வந்து சக எம்பிகளோட, பிஜேபி எம்பி மற்ற எம்பிகளோட எல்லாரோடையும் அண்ணா அண்ணான்னு நல்லா பேசுகிறாரு, காஃபி டீ எல்லாம் சாப்பிட்றாரு. இதுவும் காணொலி வலைதளங்களில் நான் பார்க்க நேர்ந்தது. இது மாதிரி இவ்வளவு பெரிய நடிப்பு இதெல்லாம் தேவையாண்டா அவருக்கு கண்டிப்பாக தேவை இருக்குது. ஐயாயிரம் கோடிக்கு மேலே வக்கப்பு சொத்தை அவர் வச்சுருக்காரு. ஹைதராபாத்தில் இருக்க வக்கப்பு சொத்தை அவர் வச்சுருக்காரு. அதே போல் நீங்கள் டெல்லியில் இருக்கிற பர்சனல் லா போர்டில் அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருக்கார் ஜெனரல் செக்ரட்டரியாக, அதாவது இஸ்லாமிக் பர்சனல் லா போர்டு, சரியத் லா போர்டில். அவர் ராஜஸ்தானில் பல ஆயிரம் கோடிக்கு உள்ள சொத்துக்களை அவர் வச்சிருக்கார். இப்படி இதை எதிர்ப்பவர்கள் எல்லாமே பல லட்சம் கோடிக்கு உள்ள சொத்துக்களை மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களாக, ட்ரஸ்டிகளாக, அதுக்கு முத்தவழிகளாக இருக்காங்க. அதுபோல் நீங்கள் சென்னையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அண்ணா சிலையிலேருந்து ஏர்போர்ட் வரைக்கும் ரெண்டு பக்கம் உள்ள சொத்துக்கள் எல்லாமே வகுப்பு சொத்துக்களாக இருக்குது. யாராரோ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யாராரோ அதுக்கான வருமானத்தை பெற்று நிறைய வாழ்க்கையில் மேன்தளத்தில் இருக்கிறாங்க. இப்படி நிறைய சொத்துக்கள் வந்து பெரிய பெரிய தனவந்தர்கள் கைவசம் இருக்கிறதுனால ஏழை எளிய மக்களுக்கு இது சென்றடையலை. இது மத்திய அரசு கண்கூடாக பார்க்குது. இவ்வளவு கோடியில் சொத்து இருக்குது, மூணாவது இடத்துல சொத்து இருக்குது, ஏப்பா இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையலை? இப்போ நான் இதிலிருந்து இன்னும் ஒன்று மக்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன், ஏழை எளிய மக்களையும் இந்த தனவந்தர்களையும் பார்க்க விரும்புகிறேன். இப்போ இவ்வளவு வகுப்பு சொத்துக்கள் உடைய இந்த வகுப்போடு எத்தனை பெரிய பெரிய மருத்துவக் கல்லூரிகளை ஆரம்பிச்சிருக்கு, எவ்வளவு பேரை, எத்தனை லட்சம் பேரை இல்லை எத்தனை ஆயிரம் பேரை டாக்டராக படிக்க வச்சிருக்கு, எத்தனை ஆயிரம் பேரை விஞ்ஞானியாக உருவாக்கியிருக்கு, எத்தனை ஆயிரம் பேரை வந்து பெரிய கண்டுபிடிப்பாளர்களாக உருவாக்கியிருக்கு சொல்ல முடியுமா? எத்தனை இடங்களில் இதுகளுக்கு பள்ளி இருக்குது, எத்தனை இடங்களில் காலேஜஸ் இருக்குது சொல்ல முடியுமா? எங்கேயா இல்லை இந்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு எங்கேயாவது கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? அதுகளுக்கெல்லாம் அவங்கள்ட்ட வெள்ளை அறிக்கை இதுக்கு முதல்ல வேணும். இப்போ இந்த அரசு எடுத்திருக்க நடவடிக்கையில் வெள்ளை அறிக்கை இதுக்கு முதல்ல வேணும். எவ்வளவு சொத்து இருக்குது, எது வகுப்போடுக்கானது, அந்த வகுப்போடு சொத்து யார்கிட்ட இருக்குங்கிறது வெள்ளை அறிக்கை வேணும். இதையும் தாண்டி மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு தமிழ் மாநில முஸ்லீம் லீக் சார்பாக சார்பாக ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் வகுப்போடு சொத்தை அனுபவித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பல லட்சம் கோடி அவங்க சம்பாதிச்சு சேர்த்து வைத்திருக்க சொத்துக்களை எல்லாம் அவர்கள் மேல் வழக்கு தொடர்ந்து பறிமுதல் செஞ்சு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். இந்த ஏழை எளிய மக்கள்னு நான் சொல்லும்போது இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனில் ரெண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வித விதமாக ஏழைகளை பிரிக்கிறாங்க. ஒன்று ஃபக்கீருங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, இன்னொரு வார்த்தை மிஸ்கீனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஃபக்கீர்னு சொல்கிறவங்க இஸ்லாமியர்களை சார்ந்தவர்களை அவங்க ஃபக்கீருங்கிறாங்க ஏழையில். மிஸ்கீன்னு சொல்லும்போது பொதுவாக ஏழை எளிய மக்களை சொல்கிறாங்க. இந்த சொத்து, இங்கே இருக்கிற எல்லா சொத்துக்களும் இந்திய மக்களுக்கானது, இந்தியர்களுக்கான சொத்து. ஜாதி பேதம் இல்லாமல் இந்த சொத்துக்களை மீட்டெடுத்து மத்திய அரசு மாண்புமிகு மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்கள் வாழ்வில் வளம் பெற நலம் பெற செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் இதை அனுபவித்தவங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் இருபது ஆண்டுகளாவது சிறை தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் பயம் வரும், இனிமேல் இறைவன் சொத்தை எடுக்கக்கூடாதுங்கிறது தான் தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரியான கொள்ளையடிப்பு, இந்த வக்ஃபு சொத்துக்களை வந்து அபகரிப்பவர்களுக்கெல்லாம் இது வந்து எதிரானது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்தியாவிலே மூணாவது பெரிய நிலப்பரப்பு கொண்ட சொத்தை வந்து வக்ஃபு வச்சிருக்கணும்னு சொன்னீங்க. ஸோ இந்த சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் எந்த மாதிரியான பலன்கள்லாம் எதிர்காலத்தில் கிடைக்கும் முஸ்லீம் மக்களுக்கு?
இந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு மத்திய அரசு கையில் எடுத்து கணக்கு வழக்கு வந்ததுக்கப்புறம் சச்சார் கமிட்டியில் சொன்னது மாதிரி பன்னெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு வரும்னா இந்த காலகட்டத்தில் எப்படி பார்த்தாலும் அது டபுளாக ட்ரிப்புளாக மூணு மடங்கு கூடியிருக்கும். ஒரு இருபத்தையாயிரம் கோடியோ முப்பதனாயிரம் கோடியோ வருஷத்துக்கு வந்தால் இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இந்தியாவினுடைய பொருளாதாரமே முன்னேறதுக்கு இது வழிவகை செய்யும்.
இப்போ இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. தமிழகத்திலையும் இது எதிர்க்கு பலமாக இருக்குது. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் வந்து தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. ஆ ராசா சார்பிலையும் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றமும் இதை அவசர வழக்காக எடுத்துக்கிறதுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. சார், இந்த அடுத்த கட்ட வழக்கு பாதை எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது இந்த வழக்கு அவங்க எப்படி திசை திருப்ப போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு என்ன படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு சொத்து சம்பந்தமான வழக்கு, போர்டு சம்பந்தமான வழக்குன்னு சொல்லாமல் மத சம்பந்தமான வழக்கு, மத உரிமையை பாதிக்கக்கூடிய வழக்கு. இந்துக்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு மதத்தில் ஏன் தலையிடுறீங்க, மத உரிமைகளில் அரசு தலையிடக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது, ஆர்டிக்கல் இருக்குது. அதன் மூலமாக இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாமல் செய்யலாம்ங்கிறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. மத்தியில் இருக்கிற அரசு இதை தெளிவாக பார்த்துருக்குன்னு நான் நம்புகிறேன். நீதி அரசர்களுக்கும் இது புரியும். ஆகவே இது சொத்து சம்பந்தமான வழக்கு. எப்படி சொத்து சம்பந்தமான வழக்குன்னா, போர்டில் இருக்க சொத்தை, ஏழை எளிய சொத்தை, இறைவனுடைய சொத்தை தனிநபர்கள் அனுபவிப்பது சம்பந்தமான சொத் வழக்கே தவிர வணக்க வழிபாடு சம்பந்தமான வழக்கு அல்ல. அதனால் இதுக்கு அந்த மாதிரி தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.